ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel. And இப்போ எங்கே ரெடி ஆகிட்டுருக்கேன் அப்படின்னா, வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டுருக்கேன். இன்னைக்கு காலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான், ஜஸ்வி, கன்வி 3 பேரும் சேர்ந்து வீடெலாம் வந்து க்ளீன் பண்ணோம். ஏன்னா இப்போ வந்து சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமிலாம் வருதுல்ல. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அந்த வேலை பார்க்க ஸ்டார்ட் பண்ணால் தான் அன்னைக்குங்க வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இந்த கொசுவலை நெட்டெல்லாம் இருக்கும்ல, அதில் ரொம்ப டஸ்ட்டாக இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்து ஃபஸ்ட்டு இன்றைக்கி மட்டும் ஹால் மட்டும் தான் பண்ணியிருக்கோம். இன்னும் பெட்ரூமு கிச்சன்லாம் இருக்குது. ஒன் பை ஒன்னாக நான் பண்ண பண்ண அழகாக ஜஸ்வி குட்டி கொண்டு காய வச்சுட்டு வந்தா சூப்பராக வேலை பார்த்தா. என்ன கட் பண்ணி தரணுமா? சரி இரு அம்மா, மூக்கு சிந்தி ஒரு இரு. சரி இரு, கட் பண்ணி தரேன். மேடம்க்கு வந்து தண்ணி எல்லாம் உடம்பு ஃபுல்லாக தண்ணிங்க. நாங்கள் வேலை பார்க்குறத விட இவங்க தான் அதிகம் வேலை பார்க்குறாங்க. இந்த வரண்ணா. பாருங்க, நாங்கள் வந்து வீடு க்ளீன் பண்ணும்போது ரெஸ்ட் எடுத்துட்டோம். என்னடா கண்ணா? ஆ ஆமாம் ஆமாம் சொல்கிறா பாருங்க. அதனால எல்லாருமே வந்து கொய்யாப்பழம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இப்போ அதுக்குள்ளே பார்சல் வந்துருச்சு. நான் வந்து இந்த ஜுவல் செட் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன்னா,
அதுக்கப்புறம் என்ன, அது உள்ள என்ன இருக்குன்னு தெரியுமா சொல்லுல?
ஆ சொல்ல.
சாரி.
ஆ ஆமாம், வாவ், நான் ஆர்டர் பண்ண ஸ்பேஸ் சில்க்கு சாரி வந்துருச்சுங்க. வாவ், ப்ளஸ் சீக்வன்ஸ் ப்ளவுஸு. இது வந்து நம்ம வந்து இதாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி சொல்கிறது, சில்வர் ப்ளவுஸ் அந்த போடுவோம்ல, அந்த இடத்துல கூட இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். பேர்ல் வச்சு ஜமுக்கி வச்சு பண்ணியிருக்காங்க.
அம்மா
இந்த சாரீ உங்களுக்கு கேமராவில் பார்க்க எப்படி இருக்குன்னு தெரியல, பட் நேரில் பார்க்க செம்மையாக இருக்குது. Awesome quality. என்ன சாப்பிட்ற? என்னடி சாப்பிட்றீங்க? சாப்பிடு சாப்பிடு. இந்த மேடம் சாப்பிட்றாங்க. ம் சாப்பிடு. நல்லா இருக்கா?
அம்மா
கண்ணு அக்கா தள்ளிட்டு போ.
உட்காந்துங்க.
ஆ அக்கா தள்ளிட்டு போ. அக்கா தள்ளிட்டு போ. இங்கே பாருங்க, ஜஸ்வி வந்து அம்மா என்னை தள்ளுமா, நான் தள்ள மாட்டேன்னு கன்வி வந்து தள்ளிட்டு போறா. இங்கே பாருங்க, மாமா எடுக்கிட்டு. இது என்ன உனக்கா? லேடிஸ் பேண்ட் எப்படி இங்கே வந்திருக்கும்? சம்மந்தமே இல்லாம. எனக்கு 32லாம் கிடையாது, நான் அந்தளவுக்கு ஒல்லி கிடையாது மாமா. ஆனால் லைஃப்லேயே பாபு இந்த வாட்டி மாதிரி ஒரு வாட்டி டிமார்ட் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணதில்லை. வந்த பொருளும் வந்த என்ன பொருளோ அந்த பொருளை மட்டும் வாங்கிட்டு போயிருக்கேன் பாரு நான். ச்சே, இல்லாட்டி இந்த கூடயே ரொம்ப இருக்குங்க. இந்த பாருங்க, பொருளுக்கு போய் இவ போயிட்டு உட்காந்துருக்கா. நான் எடுத்ததான் அந்த வாட்டி ஒன்னே ஒன்று இதுதான் என் பொண்ணுங்களுக்கு ஆசைப்பட்டு இங்கே ஒரு பாபு
தேவையில்லாம ஏதாவது அடிஷனலாக ஆட் ஆயிடுச்சுன்னா டோட்டல் விட்டு வந்துடுவோம்.
பார்த்தீங்களா, தேவையில்லாம ஆடாயிட்டா விட்டு வந்துடுவாங்களாம். குழந்தைங்க சவுண்டு கேட்டாலே இந்த மேடம் ஓட பார்க்குறாங்க. டாடி டாடி என்ன வேணும்? அதெல்லாம் எடுக்கக்கூடாது போ. என்ன மாமா எடுத்துட்டியா? அதெல்லாம் உன் சைஸுக்கே பத்தாது, எதுக்கு அதை எடுக்கிற?
அப்பா.
ஏதாவது ஒரு வேலை எங்கேயாவது ஏதாவது ஒரு வேலை பண்ணிடுற, அப்புறம் டேடி டேடின்ற. கன்வி, உங்க டேடி எங்க? கன்வி, கன்வி டேடி சொல்லு.
இந்த டிஷர்ட் கரெக்டாக இருக்கும்.
கியூட்டா இருக்கா? ஆ, இது கரெக்டாக இருக்கும். இந்த கலர் ஆல்ரெடி ஆப்போசிட்ல ஊர்ல கிடக்குதே.
ஊர்ல தானே கிடக்கு, இங்க எங்க இருக்கு?
உங்க விளையாட வேற, ஊர்ல விளையாட வேறவா? ஐயோ கண்ணு, இது யாரு? டேடி டேடி டேடியா? சுருட்டா சுருட்டா. ஸோ காலையில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ வந்து டிமார்ட் வந்திருக்கோம் ஷாப்பிங் பண்ணலான்னு சொல்லிட்டு. கொஞ்சம் நாப்கின் பாப்பாக்கு, அதுக்கப்புறம் வந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வாஷிங் மிஷின் போகிற லிக்விடு அதெல்லாம் வாங்கலாம் அப்படின்ட்டு. ஸோ மாமா எனக்கு எதாவது வாங்கி தரியா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தேன். ஒன்றும் வாங்கி தர மாட்டேன், ஓடிடு ஒழுங்கா அப்படின்னாரு. அவருக்கு மட்டும் டிஷர்ட் வாங்கிட்டு இருந்தார். ஃபர்ஸ்ட் டைம் டிமார்ட்டில் இவ்வளோ கம்மியாக வந்து இப்போ தான் வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு வந்து போகிறேன். ஸோ போகும்போது ஐஸ்கிரீமு, அப்புறம் பெரிய பேக் இது இருக்கும்ல, அது பேர் என்ன சொல்லுவாங்க, கார்ன், அதெல்லாம் வந்து வாங்கி சாப்பிட்டு போனோம். எனக்கு வெயிட் வந்து மாமா இவ்வளோ தள்ளிட்டு போகிறது கூட இல்லை, அங்கே விட்டு இழுத்துட்டு போகிறது தான் பெரிய வெயிட். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் டிமார்ட் வந்து இவ்வளோ கம்மியாக என்ன தேவையோ அந்த பொருளை மட்டும் வாங்கிட்டுனா அந்த வாங்கிட்டேன்.
அது நீ வாங்கல, நான் எடுக்க வச்சேன். அத சொல்லு.
நானு இந்த கருப்பட்டி வெல்லம், அந்த ஆறு பேர் ஆளி விதை, அப்புறம் வந்து பரங்கிக்காய் விதை, அதெல்லாம் எடுத்தேன். இவங்களை திட்டுவார்னு வச்சுட்டு வந்துட்டேன் எல்லாத்தையும் எடுத்து.
எடுத்து வந்து யூஸ் பண்ணணும். அதை எடுத்து வந்து அப்படியே வீட்டுக்குள்ள போட்டு ஸ்டோர் பண்ணக்கூடாது. அது வீடு ஸ்டோரேஜ் கிடங்கு இல்ல.